வருகிற திங்கள் FENGAL புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நிறைய பேர் டிசம்பர் மாதம்தான் வரும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தோம். நவம்பர் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டு தான், நவம்பர் முப்பது கூட கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே இது புயல் பொறுத்த வரைக்கும் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று தீவிர புயலாக இருக்கும், அல்லது சாதாரணமாக மழை மட்டும் கொடுத்து கொண்டு போகக்கூடிய புயலாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள், இரண்டு வாய்ப்புகளுமே இருக்குது. கடந்த வானிலை அறிக்கையில் இதை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். தற்போது வரைக்கும் அதனுடைய அந்த திசை பொறுத்த வரைக்கும் இன்னும் உறுதியாகலை அப்படின்னு சொல்லி கடந்த வானிலை அறிக்கையில் ஏற்கனவே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். யாராச்சும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் போய் மறக்காமல் பாருங்கள். நேற்றைக்கு மாலை நேரங்களில் போட்டிருப்போம், சுழட்டி அடிக்கும் FENGAL புயல் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். அதிலே உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம் நமக்கு புயல் வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வானிலை அறிக்கையில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதே FENGAL புயல் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்த வாரத்தில் இந்த புயல் வரப்போகுதுங்கிறதுனால அடுத்தடுத்த தகவலோடு நம்ம வந்து போய் கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மழை வாய்ப்பு அப்போ இந்த வாரத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இந்த வாரத்தில் மழை பொழிவு நிறைய மாவட்டத்தில் குறைவாக இருக்கும். எண்ணி பார்த்தா ஒரு நாலு மாவட்டம் ஐந்து மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடச்சிருக்கும். கடைசியில் பார்த்தா மீதி இருக்கிற முப்பது மாவட்டங்கள் முப்பத்தோரு மாவட்டங்களில் மழையே வந்திருக்காது. பனிப்பொழிவு தான் அதிகாலையில் ப பெய்ய போகிறது அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு. அதுக்கப்புறமா அடுத்த வாரத்தில் வரக்கூடிய இந்த FENGAL புயல் பற்றி தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே பார்க்க போகிறோம். இன்றைக்கும் ஒரு புதிய தகவலோடு நம்ம வந்திருக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் பேர் தான் வந்து லைக் பண்ணுறீங்க. எல்லாரும் நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடுத்து வரும் நாட்களில் உங்கள் மொபைல் ஃபோனில் அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த புயல் பற்றின தகவல் நம்ம கொடுக்கும் பொழுது வேகமாக உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Whatsapp channel வேணும்னாலும் நீங்கள் Whatsapp சேனலில் போய் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Whatsapp சேனல்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். live சேனல் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்கள் அதுலேயுமே போயிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவுகள் இனி வரும் நாட்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இந்த புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே தான் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி புயலாக வலுப்பெற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தாழ்வு பகுதிங்கிறது நவம்பர் இருபத்தி மூணில் உருவாகும்னு சொல்லி கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்டோம். இப்போ நம்ம கேட்க போகிறது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி FENGAL புயலாக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த தேதியில தான் அதிகமாக இருக்குது. ஆகவே இந்த புயலாக மாறினதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் புயல் வருவதற்கு முன்பதாகவே தரைக்காற்று பலமாக வீசப்போகுது. அதாவது நமக்கு நவம்பர் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு அதிகாலை நேரங்கள் வரைக்கும் தரைக்காற்று அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். தரைக்காற்றுனா அது குறைந்த காற்று தான், ஒரு நாற்பது கிலோமீட்டர் அல்லது ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கணிசமாக அந்த கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும், மற்ற வேலூர் திருப்பத்தூர்லாம் கிடையாது, கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் அந்த தரைக்காற்று அப்படிங்கிறது சற்று வலுவாகவே வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க ஆரம்பிச்சிடணும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையிலிருந்தே கொஞ்சம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடணும். தொடர்ந்து இந்த புயல் பற்றின தகவல் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. இந்த புயல் எப்படிப்பட்ட ஒரு புயலாக இருக்கும், எந்த அளவிற்கு மழை பொழிவுகள் மற்றும் சேதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா தகவலையும் சொல்லியாச்சு. நம்ம சொல்லாத ஒரே ஒரு விஷயம், எந்த இடத்துக்கு இந்த புயல் போக போகுது, நாகப்பட்டினமா, சென்னையா, கடலூரா, புதுக்கோட்டையா, இல்லை ராமநாதபுரத்தில் போக போதா அப்படின்னு சொல்லி இன்னும் நம்ம சொல்லாதது அந்த எந்த இடம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இன்னும் சொல்லாமல் இருக்கோம். மற்றபடி நம்ம உங்களுக்கு எல்லா தகவலையும் நம்ம சொல்லியாச்சு. எந்த தேதிகளில் உருவாகுது, எப்போ தமிழ்நாட்டை நோக்கி நெருங்க போகுது, எந்தெந்த நாட்களில் தரைக்காற்று வீச போகுதுங்கிற முதற்கொண்டையும் நம்ம சொல்லியாச்சு. ஆனால் துல்லியமாக எந்த இடத்தில் கரை கிடக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஆகவே நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு கடலோரங்களில் தரைக்காற்று பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அந்த பலமான தரைக்காற்று அப்படிங்கிறது வீச ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிவுகளும் படிப்படியாக நமக்கு நிச்சயமாக அதிகரிக்கும். வட தமிழக கடலோர துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கொண்டும் ஏற்றப்படுவாங்க. ஏன்னா பொதுவாக ஒரு புயல் உருவாகும் போது முதற்கட்டமாக ஒன்றாம் எண் அல்லது இரண்டாம் எண் வரைக்கும் அதிகபட்சம் உயர்த்துவாங்க. ஆனால் இப்போ நமக்கு வந்து தமிழ்நாட்டை நோக்கி தான் இந்த புயல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஐந்தாம் எண், ஆறாம் எண் இந்த புயலுடைய வேகத்தன்மை பொறுத்து அந்த புயல் எச்சரிக்கை கொண்டும் கண்டிப்பாக ஏற்றப்படும். ஆகவே துறைமுகங்கள் மற்றும் மீனவர்களுக்கு எல்லாருக்குமே எச்சரிக்கை உண்டு. நம்ம சொல்லலைன்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிடாதீங்க. மீனவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்குமே கூட நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சில இடங்கள் நமக்கு மழை பொழிவுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த புயல் சின்னம் காரணமாக கண்டிப்பாக மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்ல அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து காற்றுடைய வேகமே ரொம்ப மோசமாக இருக்கும். வங்கக்கடலில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிலப்பரப்பில் கூட கம்மி தான். தமிழ்நாட்டை நோக்கி நெருங்குறப்ப கூட கொஞ்சம் கம்மியான வேகம் வேகம் தான். ஆனால் இது கடல் பகுதிகளில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப வலுவான காற்று அதிகமாக இருக்கும். நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கனமழை பகுதியாக தான் பதிவு பதிவாகும். மாவட்டம் முழுவதும் நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் ஏர்லி மார்னிங்கில் மழை வருது, நாகப்பட்டினத்துலேயும் ஏர்லி மார்னிங் மழை வருது, அதே மாதிரி எங்களுக்கும் மழை வரணும்னு சொல்லி நிறைய மாவட்டங்களை கேட்குறீங்க. ஒரே நேரத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் அதிகாலையில் மழை வரப்போகிறது கிடையாது. நான்கு முதல் ஐந்து மாவட்டங்கள் மட்டும்தான் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். அதிகாலை நேரங்கள் மற்றும் காலை நேரங்கள், இரவு நள்ளிரவு நேரத்தில் கூட ஒரு சில மாவட்டத்தில் பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆகவே நவம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடத்துல பார்த்தா மிதமான மழை கிடைச்சிருக்கும், சில இடத்துல பார்த்தா கனமழை வந்து பதிவாயிருக்கும். பகுதியாகவே விட்டு விட்டு நமக்கு பரவலாக கடலோர மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த தேதிகளில் நமக்கு புயல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? கண்டிப்பாக நம்ம அந்த தேதிகளிலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு மழையினுடைய தீவிரம் குறையுமா அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக குறையும். வரக்கூடிய சனிக்கிழமை வரைக்கும் பெருசாக மழை வாய்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு தொண்ணூறு சதவீதம் மழை குறைஞ்சிரும். ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான், ஒரு நான்கு மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடைக்க வாய்ப்பு. கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரெயின்ஃபால் எல்லாமே டிக்ரீஸ் ஆகிடும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பெருசாக மழை இருக்காது. ஒரு மிகப்பெரிய ஒரு வறண்ட காற்று தமிழ்நாட்டில் உள் நுழைகிறது. இதன் காரணமாக நிறைய இடங்களில் நமக்கு வந்து மழை இல்லாமல் போக போகுது. ஆனாலும் மறுபடியும் அடுத்த திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தீவிர புயலாக மாறி தமிழக கடற்கரை நோக்கி நெருங்கி வரப்போகுது. அப்படிங்கிறதுனால இந்த நவம்பர் முடிகிறதுக்குள்ளேயே இந்த நவம்பர் முடிகிறதுக்குள்ளேயே இந்த புயலானது தமிழ்நாட்டை விட்டு கரை கடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே டிசம்பர் வரைக்கும்லாம் போகாது. நிறைய பேர் டிசம்பர் வரைக்கும் போயிடும் சொல்கிறீங்க. டிசம்பர் வரைக்கும்லாம் கிடையாது. நவம்பர் இருபத்தி எட்டு இருபத்தொம்போதுக்குள்ளேயே இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கரையை கடந்து நிறைய மாவட்டங்கள், குறிப்பாக கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் நிச்சயமாக ஒரு கனமழை வந்து ஏற்படுத்த தான் போகிறது. ஆகவே இன்றைய மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் நம்ம சொல்லிடுறோம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் இங்கே மட்டும் விட்டு விட்டு கனமழை வந்து பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், தஞ்சை மற்றும் திருவாரூரில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பகுதிகளில் கனமழைக்கு வர வாய்ப்பு இருக்குது. வடக்கு பகுதியில் மிதமான மழையாக இருக்கும். நாகப்பட்டினத்தில் வழக்கம் போல் மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை தீவிரமடையும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூரிலும் விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டங்கள், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நம்ம கனமழையினுடைய தீவிரம் எல்லா பகுதிகளுக்குமே வருமா அப்படின்னா கனமழையானது நிறைய மாவட்டங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். ஒரு தொடர் கனமழையாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுங்கிறது இந்த வாரத்தில் இருந்தாலும் அடுத்த வாரத்திலிருந்து தொடர் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். மழை பொழிவுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இது கரை கடக்கக்கூடிய திசை மற்றும் தொடர்ந்து ஓரிரு நாட்களில் நம்ம உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏன்னா எந்தெந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம எல்லாமே சொல்லியாச்சு. நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். புயல் எப்போ எந்த தேதியில் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி அந்த இடம் மட்டும்தான் நம்ம சொல்ல, கரை கடக்கக்கூடிய இடம் மட்டும்தான் நமக்கு இன்னமும் சந்தேகமாக இருக்குது. நிச்சயமாக அதையும் நம்ம உறுதிப்படுத்தி உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு நம்ம வானிலை அறிக்கை சொல்லும்போது உங்கள் மொபைல் ஃபோன்லேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுமே நமக்கு வந்துடும். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் வந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கடல் சீற்றம் அது எல்லாமே நமக்கு அடுத்த வாரத்தில் தான் இருக்க போகிறது. இந்த வாரம் மழை வராத மாவட்டங்கள் கவலையாக இருக்காதீங்க. எங்கள் ஊரில் மழை வரல, பகலில் வெயில் தான் வந்துக்கிட்டு இருக்குன்னு கவலையாக இருக்காதீங்க. நிச்சயமாக இந்த இந்த ஒரு வாரம் மட்டும் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் மறுபடியும் நல்ல ஒரு தீவிர மழை இந்த புயல் காரணமாக தமிழ்நாட்டில் பதிவாக ஆரம்பிக்கும். லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.